வணக்கம் மக்களே, நான் விஜிதரன். இந்த என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரி அர்ஜுனன் டாக்டர் அவர்கள் வந்து இப்போ ஒரு புதிய பரபரப்பு செய்தி ஒன்றை தன்னுடைய யூடியூப் இணையதளத்தில் வந்து வெளியிட்டிருக்கிறார். என்னென்னு சொன்னால், தன்னுடைய வீடியோவோ இல்லைன்னு சொன்னால் தன்னுடைய ஒலி காணொலியோ எதையோ நீங்கள் வந்து யூடியூப் பயனாளிகள் வந்து யூடியூப்பில் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி கோப்பி ஸ்டேக் இல்லை கோப்பி கிளைம்னு சொல்லுவாங்க, அதை வந்து அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. இனி அதாவது இன்றிலிருந்து நீங்கள் யாருமோ தன்னுடைய வீடியோக்களோ இல்லை ஒலி காணொலியோ எடுத்து பயன்படுத்தினால் அதுக்கு கோப்பி ஸ்ட்ரைக் யூடியூப் நிறுவனத்தால் வழங்கப்படும் என்று சொல்லியும், தன்னை பற்றி தேவையில்லாத விமர்சனங்கள் யார் வைத்தாலும் அதுக்கான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியும் தெளிவாக வந்து வைத்தியர் அதிகாரி அர்ஜுனன் அவர்கள் வந்து இப்போ புதிய வீடியோவில் வெளியிட்டிருக்கிறார். நிச்சயமாக அது வரவேற்கக்கூடியது. அவருடைய வீடியோ வந்து நாங்கள் எடுத்து போட்டு சம்பாதிக்கிறதுன்றது ஒரு சரியான அணுகுமுறையாக இருக்காது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். நிச்சயமாக அவர் இதை லேட்டாக செய்கிறார் என்றாலும் அதை வரவேற்கிறோம். என்னன்னு சொன்னால், அவருடைய சேனல் வந்து அவர் அவர்கிட்ட முகத்தை காட்டி தான் கணக்கு பேர் வந்து வியூவர்ஸ் அதெல்லாம் எடுத்தாங்க. அது உண்மை. அதன் அடிப்படையில் அது அவருடைய உரிமை. என்னுடைய வீடியோக்களை நீங்கள் எடுத்து போடாதுங்கன்னு சொல்கிறது அது வரவேற்கக்கூடிய இருக்கு. கட்டாயமாக அதை அவர் முதலே செஞ்சுருக்கணும். இப்போ செய்கிறது ஓகே, பரவாயில்ல. இப்போ செய்கிறதும் சரிதான். இனி அவருடைய வீடியோக்களை யாரும் பயன்படுத்தக்கூடாது. வேணுமெண்டா அவர் பேசுகிற, அவர் என்னத்தை பற்றி பேசுகிறாரோ அது சம்மந்தமாக ஒரு விவாதமாக என்ன சொல்கிறது பேச முடியும். விவாதமாக நாங்கள் பேச முடியும் எங்களுடைய சொந்த குரலில். ஆனால் அவருடைய வீடியோவை நாங்கள் பயன்படுத்துவதற்கு இனி அவருடைய வீடியோவோ இல்லை ஒளிக்காணொலியோ பயன்படுத்துவதற்கு இனி தடை. அப்படி பயன்படுத்துவமாக இருந்தால் எங்களுடைய சேனல் பாதிக்கப்படும் என்றதை உத்தியோகபூர்வமாக அதன் மூலம் அவர் தெரிவித்துக் கொள்கிறார். நிச்சயமாக வரவேற்கிறேன் சார். தொடர்ந்து முன்னேறுங்க. உங்களுடைய என்ன நீங்கள் எதை எப்படி வரணுமோ, நீங்கள் என்ன செய்யணுமோ அனைத்துக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து முன்னேறுங்க சார். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி.